ஹலோ பேரண்ட்ஸ், நான் உங்கள் dr Sagul Ramanuja Mugunthan. குழந்தைங்களுடைய நார்மல் மைல்ஸ்டோன்ஸ் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு வரோம். இந்த 3 வீடியோவிலையும் 0 to 9 months வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுடைய மைல்ஸ்டோன்ஸ் பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் 9 months to 12 months குழந்தைங்களுடைய மைல்ஸ்டோன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஏஜ் குரூப்பில் நார்மல் மைல்ஸ்டோன்ஸ் என்னென்னா, பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் வீட்டில் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அவங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக. மூணாவது, ஒரு வயசு முடியும் போது குழந்தைங்களுக்கு எந்தெந்த மைல்ஸ்டோன்ஸ் அச்சீவ் ஆகலை அப்படின்னா நீங்கள் டாக்டரை பார்க்கணும், அதாவது டேஞ்சர் சைன்ஸ். இதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் டீட்டெயிலாக பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி வந்து குழந்தைங்களுடைய மைல்ஸ்டோன்ஸ் வந்து gross motor, fine motor, social, language, hearing and vision அப்படின்னு சொல்லி ஆறாக பிரிப்போம். ஃபர்ஸ்ட் வந்து கிராஸ் மோட்டார் மைல்ஸ்டோன்ஸ். 9 மந்த்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து சப்போர்ட் இல்லாமல் உட்கார ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்ஸ் வந்து அவங்க நல்லா உட்கார ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பக்கத்தில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு சேரை வந்து பிடிச்சி நிற்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. சேர் மட்டும் இல்லை, சோஃபா, செவுரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க சப்போர்ட்டோட நிற்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. ஒரு 10 months 11 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து தானாகவே நிற்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஒரு பிளாஸ்டிக் சேர்லாம் இருக்குது அப்படின்னா அதை பிடிச்சி எந்திரிச்சு நிற்பாங்க. நின்றுக்கிட்டு அந்த சேரையே வந்து சுற்றி வருவாங்க, க்ரூசிங் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து அரௌண்ட் ஒரு 11 மந்த்ஸில் இருக்கும். ஒரு 12 month, அதாவது ஃபர்ஸ்ட் பர்த்டேல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் நிற்பாங்க. சப்போர்ட்டோட உங்களோட ஒரு கையை பிடிச்சிட்டு அவங்க வந்து நடப்பாங்க. இல்லைனா வந்து ஏதாச்சும் சோஃபா பிடிச்சிட்டு அப்படியே உங்க இந்த கார்னர்ல இருந்து அந்த கார்னர் வரைக்கும் அப்படியே நடந்து போவாங்க. நிறைய குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசுல எந்த சப்போர்ட்டும் இல்லாமலே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. பட் ஜென்ரலாக ஒரு வயசுல குழந்தைங்க வந்து சப்போர்ட் இல்லாமல் நிற்பாங்க, சப்போர்ட்டோட நடப்பாங்க. குழந்தைங்க வந்து ஒரு அரௌண்ட் ஒரு 6 to 7 மந்த்ஸ்ல வந்து குப்புற விழுந்து தவழ ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ ஒரு 9 மந்த்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா முட்டி போட ஆரம்பிப்பாங்க. முட்டி போட்டு முட்டியால வந்து அவங்க நகரத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க. 9 to 10 மந்த்ஸ்ல நல்லாவே வந்து நகர ஆரம்பிச்சிருவாங்க. 10 மாசத்துக்கு அப்புறம் ஒரு 10 to 11 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரடி நடக்கும் இல்லையா, அது பியர் வாக் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது குழந்தைங்க வந்து உள்ளங்கை உள்ளங்கால் அதை மட்டுமே வச்சு இப்படி இப்படி நடப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அரௌண்ட் ஒரு 11 மந்த்ஸ்ல வந்து இருக்கும். ஸோ ஒரு வயசு ஆகும்போது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான குழந்தைங்க வந்து சப்போர்ட் இல்லாமல் நிற்பாங்க, சப்போர்ட்டோட நடப்பாங்க, சப்போர்ட் இல்லாமலும் சில குழந்தைங்க நடப்பாங்க. ஸோ இதுதான் வந்து கிராஸ் மோட்டார் மைல்ஸ்டோன்ஸில் பேரண்ட்ஸ் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்ததான் வந்து ஃபைன் மோட்டார் மைல்ஸ்டோன், அதாவது அவங்களுடைய விரல்களை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்றது. 9 months முடியும் போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருள் கொடுக்குறீங்கன்னா அவங்க வந்து இப்படி பிடிப்பாங்க. அதாவது இதை வந்து க்ரூடு கிராஸ்ப்னு சொல்லுவோம். குழந்தைங்களோட இந்த விரலோட அந்த சர்ஃபேஸ் வச்சு அவங்க பிடிப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மந்த்ஸ்லலாம் வந்து அவங்க விரலை வச்சு பிடிக்கிறதுக்கு, அதாவது டிப்பை வச்சு பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஒரு வயசு ஆகும்போது கரெக்டாக வந்து இப்படியே எடுப்பாங்க. இது வந்து பின்சர் கிராஸ்ப் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்கெட்ச் கொடுக்குறீங்க அப்படின்னா 9 months குழந்தை வந்து இப்படி பிடிச்சி எடுப்பாங்க, இப்படி பிடிச்சி எடுப்பாங்க, இப்படி வந்து கையில வந்து பிடிச்சிப்பாங்க. இதே ஒரு வயசு ஆகும்போது குழந்தைங்க வந்து 2 விரலை வச்சு இப்படி பிடிச்சி எடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பின்சர் கிராஸ்ப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சின்ன சின்ன பொருளுமே வந்து அவங்க எடுக்கிறதுக்கு நல்லா ஆர்வம் காமிப்பாங்க. நீங்கள் வந்து சின்ன சின்னதாக இப்போ வந்து வீட்டில் நட்ஸ்லாம் இருக்குது, கடலைப்பருப்பு அது மாதிரி இருக்குது அப்படின்னா அதை வந்து அவங்க ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்றதுக்கு கூட ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து மெயினாக ஃபைன் மோட்டாரில் பேரண்ட்ஸை தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்து வந்து சோஷியல் மைல்ஸ்டோன்ஸ். சோஷியல் மைல்ஸ்டோன்ஸ் பொறுத்த வரைக்கும் 9 மாதம் முடியும் போது நீங்கள் பாய்லாம் சொல்கிறீங்கன்னா அவங்க திருப்பி பாய் பாய் சொல்லுவாங்க. நீங்கள் சொல்கிறத வந்து ஓரளவுக்கு அவங்க புரிஞ்சுப்பாங்க. முட்டி போட்டுகிட்டே வந்து உங்ககிட்ட வருவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 9 மந்த்ஸில் முட்டி போட ஆரம்பிச்சிருவாங்க. 9 to 10 மந்த்ஸில் முட்டி போட்டு நகர ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ போய் உட்காடுறீங்க அப்படின்னா அவங்க முட்டி போட்டுகிட்டே உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் வந்து தூக்கிறதுக்காக கையை எப்படி கொண்டு போறீங்கன்னா அவங்க 2 கையும் மேலே தூக்கி தூக்கிறதுக்கு தூக்க சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அரௌண்டு 9 to 10 மந்த்ஸில் நடக்கும். ஒரு 11 to 12 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் கொஸ்டின் கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து அவங்க சைகையில் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு வந்து இப்போ குழந்தை வந்து உட்காந்துருக்காங்க, ஏன்னா 9 to 10 மந்த்ஸில் வந்து நல்லா உட்கார ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து அம்மா எங்கே அப்பா எங்கே அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அவங்க திரும்பி அங்கே இருக்காங்கன்னு சொல்லி கை காமிப்பாங்க. ஸோ வாயால் வந்து அவங்க சொல்ல தெரியலனாலும் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்க பதில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து பால் கேம்லாம் விளையாடலாம். இப்போ வந்து அவங்க உட்காந்துருக்காங்கன்னா ஒரு பாலை தள்ளி விட்டீங்கன்னா அவங்க வந்து திருப்பி அதை தூக்கி உங்ககிட்ட போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக பால் கேம்லாம் வந்து இந்த ஏஜ் குரூப்பில் வந்து அவங்களோட நீங்கள் விளையாடலாம். அடுத்ததாக லாங்குவேஜ் மைல்ஸ்டோன்ஸ். லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் 9 மந்த் முடியும் போது பை சிலபல் வேர்டு பேசுவாங்க நான் சொல்லியிருந்தேன். அதாவது ரெண்டு ரெண்டு எழுத்து சேர்த்து வச்சு மாமா, பாப்பா, தாத்தா அப்படிலாம் வந்து பேசுவாங்க. ஒரு வயசு கிட்ட ஆகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 2-3 வார்த்தைகள் வந்து மீனிங்ஃபுல்லாக தெரியும். மீனிங்ஃபுல்லான வார்த்தைகள் அப்படின்னா என்னன்னா அது என்னன்றதுக்கான மீனிங். அதாவது உதாரணத்துக்கு இப்போ பால் இருக்கு, அதை நீங்கள் வந்து எடுத்து காமிக்கிறீங்கன்னா அவங்க வந்து பால் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற பொருளை வந்து அவங்க பால்னு சொல்ல மாட்டாங்க. பட் நிறைய பேரண்ட்ஸ் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க, அரௌண்ட் ஒரு 10-11 மந்த்ஸ்ல வந்து குழந்தைங்க வந்து எல்லாரையும் அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க, இல்லை எல்லாத்தையுமே வந்து பால் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து மீனிங்ஃபுல் வேர்ட்ஸ் கிடையாது. மீனிங்ஃபுல் அப்படின்னா ஒரு பொருளை எடுத்தால் அது வந்து அதோட பேரை சொல்லணும். இப்போ வந்து அவங்க பால் வந்து நீங்கள் விளையாட்டி பழக்கப்படுத்திருக்கீங்கன்னா அந்த பால் வந்து அவங்க பால் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய குழந்தைங்க வந்து வீட்டில் வந்து நம்ம டெடி பேர் இருக்கும், அதெல்லாம் வச்சு விளையாடும் போது அவங்களுக்கு அது டெடி அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ அதை வந்து அவங்க சொல்லுவாங்க, டெடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து ஒரு வயசு முடியும் போது மீனிங்ஃபுல்லான 1-2 வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக விஷுவல் டெவலப்மெண்ட். விஷுவல் டெவலப்மெண்ட்லாம் 9 மந்த்ஸ்லாம் எல்லாமே டெவலப் ஆயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து நார்மலான விஷன் வந்து அச்சீவ் ஆயிருக்கும். அடுத்ததாக ஹியரிங், அதாவது காது கேட்கறத பொறுத்த வரைக்கும் 9 மந்த்ஸ் வரைக்கும் குழந்தைங்க வந்து எந்த டைரக்ஷன்லேருந்து வருது அப்படின்றத வந்து கரெக்டாக 2 ஸ்டெப்பை தான் திரும்புவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் போன வீடியோவிலே. இப்போ நீங்கள் வந்து குழந்தைங்க வந்து ஹாலில் இருக்காங்க, அவங்களுடைய தலைப்பகுதியில் நீங்கள் வந்து ஒரு மணி ஆட்டுறீங்க அப்படின்னா அவங்க முதல்ல எப்படி திரும்பி அப்புறம் தான் அப்படி வந்து தலைப்பகுதியில் பார்ப்பாங்க. இதே ஒரு 10-11 மந்த்ஸில் வந்து குழந்தைங்க வந்து நல்லா உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்கன்னா ஏதாச்சும் ஒரு டைரக்ஷன்ல சத்தம் கேட்டுச்சுன்னா டேரெக்டாக அந்த டைரக்ஷனுக்கு திரும்பி பார்ப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு அரௌண்ட் ஒரு 10 மந்த்ஸில் டெவலப் ஆகும். 12 மந்த்ஸ் முடியும் போது, அதாவது ஒரு வயசு முடியும் போது விஷன் அண்ட் ஹியரிங்கில் கம்ப்ளீட்டாக எல்லா டெவலப்மெண்ட்டும் அச்சீவ் ஆயிருக்கும். அதுக்கு மேலே வந்து புதுசாக எந்த டெவலப்மெண்ட்டும் விஷன் அண்ட் ஹியரிங்கில் மட்டும் வராது. ஸோ இதெல்லாம் தான் வந்து நார்மல் மைல்ஸ்டோன்ஸ். அடுத்ததாக பேரண்டிங் டிப்ஸ், அதாவது குழந்தைங்களோட டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வீட்டில் பண்ணணும் அப்படின்றது. ஃபர்ஸ்ட் வந்து கம்யூனிகேஷன். நான் எல்லா வீடியோலையும் அதை தான் வந்து மெயினாக வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணுறது. குழந்தைங்களோட பேசுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து குழந்தைங்களோட பேசுகிறீங்களோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அவங்களோட நல்லா வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட விளையாடுறீங்களோ அப்போ தான் வந்து குழந்தைங்களோட டெவலப்மெண்ட்டு நல்லாயிருக்கும். பேசுறது அப்படின்றது சும்மா பேசுறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பாடி பார்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் காமிச்சு இது வந்து கண்ணு, காது, மூக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து சின்ன சின்ன புக்ஸு, பிக்சர் புக்ஸை பற்றி நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரியான இந்த புக்ஸ்லாம் வச்சு காமிச்சு நீங்கள் அவங்களுக்கு வந்து பார்ட்ஸ் வந்து சொல்லலாம். பார்ட்ஸ் மட்டும் இல்லை, இப்போ அனிமல் புக் இருக்குன்னா அனிமல்ஸோட பேர், வெஹிக்கிள் இருக்கும், ஃப்ளவர்ஸ் இருக்கும், ஃப்ரூட்ஸ் இருக்கும், வெஜிடபிள்ஸ் இருக்கும். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக குட்டி குட்டி கார்ட் புக்ஸ் இருக்கும். அதை காமிச்சு நீங்கள் அதோடைய பெயர்களை வந்து சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பேரை சொல்கிறீங்களோ ஃபர்ஸ்ட் வந்து குழந்தைங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து பாடி பார்ட்ஸ்லாம் சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து கண்ணு எதுன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக கண்ணு காமிப்பாங்க, காது எதுன்னா காது காமிப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அதை புரிஞ்சுப்பாங்க. அடுத்தது தான் அவங்க வந்து வாயை திறந்து சொல்லுவாங்க. அது அரௌண்ட் ஒரு 1 இயர்க்கு அப்புறம் தான் நடக்கும். பட் 1 இயரில் குழந்தைங்க வந்து நீங்கள் சொல்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதை எல்லாமே வந்து நீங்கள் கொடுக்குற ட்ரைனிங்கில் தான் அவங்க கற்றுப்பாங்க. ஸோ கம்யூனிகேஷன் தான் வந்து ஃபர்ஸ்ட் திங். அவங்களோட நல்லா பேசுங்க, நல்லா விளையாடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 to 11 மந்த்ஸ்லலாம் வந்து குழந்தைங்க வந்து முட்டி போட்டு தவழ ஆரம்பிப்பாங்க, வீடு ஃபுல்லாக சுற்றுவாங்க. ஸோ அவங்க வந்து முட்டி போட்டு போய் நகர்ந்து போய் தான் வந்து ஒரு ஒரு பொருளாக வந்து அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட சுற்றி வந்து இருக்கிற அந்த என்வரான்மெண்ட் வந்து ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஈஸியாக வாயில் போட்டுக்கிற மாதிரியான அந்த பட்டன் பேட்டரி, கற்பூரம், இது மாதிரியான பொருட்களை வந்து வைக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து அவங்க குழந்தைங்க வாயில் போட்டாங்கன்னா உயிருக்கே ஆபத்தாக இருக்கும். அதை பற்றி நான் ஏற்கனவே போன மாதமே பேசியிருந்தேன். ஸோ இப்போ அவங்களுடைய என்வரான்மெண்ட்டு சேஃபாக வச்சுக்கோங்க. அடுத்து மூணாவது, டாய்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஏஜில் வந்து அவங்களுக்கு புதுசாக எந்த டாய்ஸும் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு வந்து நீங்கள் புதுசாக டாய்ஸ் கொடுத்தாலுமே அதை வச்சு ஒரு 1 hour விளையாடுவாங்க, இல்லை ஒரு நாள் விளையாடுவாங்க. அடுத்த நாள் அந்த டாய்ஸை பற்றி அவங்க பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு 11 months 12 மந்த்ஸ்லாம் அவங்க வந்து பிடிச்சி நிற்க ஆரம்பிச்சிருவாங்க, நடப்பாங்க, தவழ்ந்து போவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிற எல்லா பொருளுமே அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பொம்மை மாதிரி தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. எல்லாமே புதுசாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. இந்த ஏஜ் குரூப்லலாம் ரொம்ப காஸ்ட்லியாக நீங்கள் டாய்ஸ் வாங்கி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இந்த தான் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடுத்தது குழந்தைங்க வந்து 1 இயரில் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா புஷ் பண்ணுற மாதிரியான தள்ளு வண்டி வந்து வாங்கி கொடுங்க. ரவுண்டு ஷேப் வாக்கர் வாங்கி கொடுக்காதீங்க. ஸோ அடுத்ததான் வந்து டேஞ்சர் சைன்ஸ், அதாவது நான் சொல்லக்கூடிய அறிகுறிகள் உங்கள் குழந்தைக்கு இருக்கான்னு பாருங்க. இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே வந்து பீடியாட்ரிஷனை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் சிம்டம், குழந்தைங்க வந்து இப்போ நீங்கள் கிட்ட போறீங்கன்னா அவங்க தூக்கிறதுக்கு கை ரெண்டையும் தூக்குவாங்க இல்லையா? அப்போ நீங்கள் தூக்கணும் அப்படின்னா தூக்கு தூக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து அவங்க வந்து ரெண்டு கையும் தூக்குவாங்க. அது மாதிரி இல்லாமல் அவங்க நீங்கள் போறீங்க ஆனால் அவங்க வந்து கை தூக்கலை, இல்லை வந்து நீங்கள் பேர் சொல்லி கூப்பிடுறீங்க அவங்க திரும்பி பார்க்கல, இல்லை அவங்கள சுற்றி குட்டி குட்டி ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது அதை வந்து கரெக்டாக வந்து இந்த ஃபிங்கர் அந்த டிப்ஸை வச்சு அவங்க வந்து எடுக்கலை, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. இல்லை வந்து அவங்க வந்து உங்களோட விளையாட மாட்டேங்கிறாங்க, பீக்காபூ மாதிரியான கேம்ஸு, இல்லை வந்து நீங்கள் ஏதாச்சும் டாய்ஸ் ஒளிய வச்சுட்டு அதை கண்டுபிடின்னு சொல்கிறீங்க ஆனால் அவங்க கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி ஏதாச்சும் வந்து அவங்களுக்கு அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து ஆட்டிசமோட சிம்டமாக இருக்கலாம். இதை பற்றி போன மாதமே நான் அந்த ஆட்டிசம் சம்மந்தமான இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக பேசியிருந்தேன். இந்த அறிகுறிகள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உடனே பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணணும். குழந்தையோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்குன்றதை ஒரு தடவை டேரெக்டாக அசஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் தான் வந்து 9 to 12 months குழந்தைங்களுடைய டெவலப்மெண்டல் மைல்ஸ்டோன்ஸ் பற்றி பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்த வீடியோவில் 1 to 2 years age குரூப்போட மைல்ஸ்டோன்ஸ் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச 9 to 12 months குழந்தைங்க இருக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.